தமிழக அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு விலையில்லா இணைப்பு சக்கரங்கள் பொருந்திய பெட்ரோல் ஸ்கூட்டர் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாகை மாவட்டத்தில் கால்கள் பாதிக்கப்பட்டு கைகள் நல்ல நிலையில் உள்ள 273 பயனாளிகள் ஸ்கூட்டர் கேட்டு விண்ணப்பங்கள் அளித்திருந்தனர். இதையடுத்து நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலகத்தில் விலையில்லா இலவச ஸ்கூட்டருக்கான நேர்காணல் நடைபெற்றது. இதில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் கார்த்திகேயன், பல்நோக்கு மறுவாழ்வு உதவியாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் வட்டார போக்குவரத்து மோட்டார் வாகன ஆய்வாளர் பிரபு ஆகியோர் நேர்காணல் நடத்தினர். அப்போது மருத்துவ சான்றுகள் சரிபார்க்கப்பட்டு இணைப்பு சக்கரம் பொருத்திய ஸ்கூட்டரில் மாற்றுத்திறனாளிகள் சுயமாக சென்று அமர முடிகிறதா என பரிசோதிக்கப்பட்டு முதற்கட்டமாக 163 பேர் ஸ்கூட்டர் பெற பயனாளிகளாக தேர்வு செய்யப்பட்டனர். நேர்காணலில் பங்கேற்று தேர்வான 163 மாற்றுத்திறனாளி பயனாளர்களுக்கு ஓரிரு மாதங்களுக்குள் புதிய ஸ்கூட்டர்கள் வழங்கப்படும் என்றும், மேலும் புதிதாக விண்ணப்பிக்கும் மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அடுத்தடுத்த முகாம்கள் நடத்தப்பட்டு அவர்களுக்கும் விலையில்லா இணைப்பு சக்கரத்துடன் கூடிய ஸ்கூட்டர் வழங்கிட நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.